பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி தொடர்பான பல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம பதிவேற்றம் செஞ்சு வந்துருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு look and aware அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் பல விஷயங்களை நம்மளை போல் அவங்களும் வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அந்த யூடியூப் சேனலோட நிர்வாகி அருமை தம்பி கோகுல் வந்து நிறைய விஷயங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இந்த சமூகத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறார். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா, நானும் ஒரு கிராம ஊராட்சியில் வார்டு உறுப்பினராக இருக்கேன். ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகம்னா என்ன, ஒரு வார்டு உறுப்பினரோட பணினா என்ன, ஒரு கிராம ஊராட்சி தலைவருக்கான என்ன வேலை இருக்குது, அதே மாதிரி கிராம ஊராட்சியோட கட்டமைப்புனா என்ன, மக்களுடைய பங்கு என்ன, அதில் இருக்கக்கூடிய அலுவலர்களுடைய பங்கு என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. அதற்கான ஒரு அருமையான வாய்ப்பை look and aware YouTube channel உங்களுக்காக உருவாக்கி கொடுத்துருக்காங்க. முழு விவரத்தையும் அன்பு தம்பி கோகுல் வந்து விளக்கியிருக்காரு. அந்த வீடியோவை நான் இந்த வீடியோவில் பின்புலத்தில் இணைக்கிறேன். எண்ணற்ற உறவுகள் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. பட்டி தொட்டி கிராமங்கள் எல்லா பக்கமும் ஒரு மாபெரும் விழிப்புணர்வு உண்டாகட்டும். கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய 12,500க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் ஒரு மாபெரும் விழிப்புணர்வு வரட்டும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம look and aware YouTube channel வாயிலாக ஒரு புதிய முயற்சியை எடுத்திருக்கோம். அதான் இன்றைக்கி கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எதுக்கான பதிவு இதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி பொதுவாக அறிவார்ந்த மக்கள் பிரதிநிதி, அதாவது ஒரு பஞ்சாயத்து தலைவர்கள், வார்டு மெம்பர் இவங்களெல்லாம் உருவாக்குறதை விட ஒரு அறிவார்ந்த மக்கள் சமுதாயத்தை வந்து நம்ம உருவாக்கணும். ஒரு நல்ல எம்பவர் பீப்புள், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு மக்களை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் அத்தகைய அறிவார்ந்த மக்கள் நாளை பின்ன ஒரு உள்ளாட்சியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான ஒரு தலைவராக வர்றதுக்கான சூழலை கூட உருவாக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் நம்ம இறங்குறோம். இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல பஞ்சாயத்து தலைவர் கூட கிடைச்சிடலாம். ஆனால் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல மக்கள் அப்படின்றது ஒரு கிராமத்தில் கிடைக்கிறதுன்றது ஒரு சவாலாக இருக்குது. அதுக்கான ஒரு முயற்சியை நம்ம இதை பார்க்குறோம். இதை தாண்டி விரல் விட்டு எண்ணக்கூடிய சதவீதங்களில் நம்ம கட்டுமானங்களுக்கு மட்டும் இந்த ரோடு போடுறது, கட்டடங்கள் கட்டுறது, லைட்டு போடுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் தாண்டி மக்களை மேம்படுத்தணும் அப்படின்னு பண்ணிட்டு இருக்க பஞ்சாயத்து தலைவர்களும் நம்ம இன்னைக்கு நாள்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இவங்களாம் என்ன மாதிரியான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, அது எப்படி சாத்தியமாகுது, மக்களை எப்படி எம்பவர்மெண்ட் பண்ணுறாங்க, இது மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு அப்படி ஆர்வமாக இருக்கும். அப்போ இது கற்றுக் கொடுக்கறதுக்கான தளம் மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயத்த கற்பிக்கிறதுக்கான ஒரு தளமாகவும் நம்ம இதை வந்து மேம்படுத்தி கொண்டு போகிறதுக்கான ஒரு முயற்சி வந்து எடுத்திருக்கோம். சரி, இதை வந்து யாருக்காக யார் பண்ணுறா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ வெறும் ஒரு சில மாதங்கள் தான் உள்ளாட்சி தேர்தல் வர இருக்குது. அப்போ இப்போ வர உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கோ, அல்ல ஆல்ரெடி மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவங்களுக்கோ, அல்லது அந்தந்த கிராமங்களில் நிறைய அரசு அலுவலர்கள் இருக்காங்க அவங்களுக்கோ, ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் வந்து சேவை புரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு ஊராட்சி நிர்வாகம் சார்ந்த ஒரு புரிதலை கள நிலவரத்தை எப்படி வந்து மக்களோட சேர்ந்து இணைஞ்சு பண்ணுறது அப்படின்ற மாதிரியான கிளாஸாக இந்த சிலபஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வரையறை பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது யார் பண்ணுறா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, look and aware கடந்த 6 வருஷத்துக்கு மேலே நம்ம யூடியூப்பில் ஊராட்சி நிர்வாகங்கள் சார்ந்து, அரசாங்க திட்டங்கள் சார்ந்து மற்றும் உள்ளாட்சி தேர்தல் சார்ந்து பல்வேறு விழிப்புணர்வு பதிவுகள் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். இதோட ஒரு முயற்சியும் அதுக்கும் தாண்டி தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களுக்கும் பயணம் பண்ணி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கிராமங்களோட நேரடியாக சந்தித்து அந்த மக்களோட, மக்கள் பிரதிநிதியோட, அரசு அலுவலரோட பயணம் பண்ண அனுபவம் நமக்கு இருக்குது. அதில் கிடைச்ச அனுபவங்களை வச்சு நம்ம கள நிலவரம் எப்படி வந்து இதை வந்து நம்ம மக்களை வந்து அணுக முடியும் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். சரி, இதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம சொல்லித்தர போகிறோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ஒவ்வொருத்தரை பற்றியான அறிமுகமும் தொடர்பை வந்து பலப்படுத்துறதும். என்னென்னா, இன்னைக்கு எல்லாரும் அவங்கவுங்க கிராமத்தில் நம்ம மட்டும்தான் இங்கே நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம், நம்ம மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்மள மாதிரியே ஒருமித்த கருத்துடைய சிந்தனையுடைய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டில் அங்கங்கே இருக்கிற நபர்களை நம்ம இந்த இணைய வழி பயிற்சி வகுப்பு வாயிலாக ஒரு 20 பேர் 30 பேர் ஒன்றா சேர்த்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன தாட் இருக்குது அப்படின்ற ஒரு ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நிறைய பேர் FPO, PLF, நிலைக்குழு இது மாதிரி நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு தளமாகவும் நம்ம இதை வந்து கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி எடுக்கணும். ரெண்டாவது, ஊராட்சி நிர்வாகங்கள் சார்ந்த புரிதலை ஏற்படுத்துறதுக்காக இதை நம்ம பண்ணுறோம். நம்ம ஊராட்சியில் ஒவ்வொருத்தவங்களுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டினா, ஒரு OSD ஆப்ரேட்டர்னா என்ன பண்ணுவாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பணித்தள பொறுப்பாளர்னா அவங்களோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, இது மாதிரி ஊராட்சி நிர்வாகம் சார்ந்து இருக்கிற அலுவலர்களாக இருந்தாலும் சரி அல்லது மக்கள் பிரதிநிதியாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய கடமைகளும் பொறுப்புகள் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அதை பற்றி கற்றுக் கொடுக்கறதுக்காக ஒரு முயற்சி எடுக்கும். அப்புறம் மக்களும் நம்ம பஞ்சாயத்து தலைவர்களும் ஒரு மனுவை வந்து எப்படி கையாளணும், ஒரு மனுவை கொடுக்குறாங்கன்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர், அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், இது மாதிரியான இனிஷியேட்டிவ்ஸை வந்து நம்ம கற்று தரதுக்கான ஒரு முயற்சி வந்து எடுத்திருக்கோம். அதையும் தாண்டி நம்ம பார்க்குறது மக்கள் பங்கேற்பை வந்து உறுதி செய்யுது. நிறைய பேர் சொல்கிற சவாலே என்னென்னா, பஞ்சாயத்து தலைவர் வந்து மக்கள் சரியில்லைன்னு சொல்ல நிறைய ஊரில் கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய ஊரில் மக்கள் வந்து பஞ்சாயத்து தலைவர் சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போது இதுக்கான தீர்வுகளையும் சில ஊர்களில் அடைஞ்சிருக்காங்க, அதற்கான தீர்வுகளையும் சில ஊரில் அடைஞ்சிருக்காங்க. அது என்னென்ன பண்ணியிருக்காங்க, எப்படி வந்து மக்களை வந்து ஈடுபடுத்தியிருக்காங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம கொண்டு வர முயற்சி பண்ணுறோம். அதையும் தாண்டி கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை வந்து எப்படி நம்ம அவைல் பண்ணுறது, ஒவ்வொரு கிராமங்களுக்கும் 200க்கும் மேற்பட்ட திட்டங்கள் இருக்குது, அதை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி பெற்றுத்தரது, இது மாதிரி விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு தளமாக நம்ம இதை பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் ஓகே, இதில் வந்து நீங்கள் கலந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா அதுக்கான ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். முதல் ஸ்டெப், நம்ம லுக் அண்ட் அவரில் ஆல்ரெடி போடப்பட்ட வீடியோஸை போய் பாருங்கள். அது எல்லாமே உங்களுக்கு புரியும் விதத்தில், உங்களுக்கு பயனுள்ள விதங்களில் இருக்கா அப்படின்றது. ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் இதில் சேர்ந்து இந்த இது எப்படின்னா ஒரு மாதத்துக்கு சுமார் ஒரு 5 நாள் 2 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம கலந்து கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அது சனிக்கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமைகளில் இருக்கலாம். உங்களுக்கு விருப்பமான கிழமையை வந்து நீங்கள் தெரியப்படுத்தலாம். அதில் என்ன டைம் ஸ்லாட்டில் வந்து நம்ம பண்ண முடியும் அப்படின்ற தகவலை நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். அடுத்த கட்டமாக நம்ம வந்து சேரணும் அப்படின்னு விருப்பம் இருந்ததுன்னா நம்ம கூகுள் பேயில் 9087802435 இந்த நம்பருக்கு நீங்கள் 500 உங்களோட டொனேஷனை நீங்கள் செலுத்திட்டு உங்களோட வீட்டு அட்ரஸ் நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா நம்ம உங்களுக்கு ஊராட்சி நிர்வாகம் சார்ந்த புத்தகம், மகளிர் குழு சார்ந்த புத்தகம் மற்றும் 100 நாள் வேலை திட்டம் சார்ந்த புத்தகத்தை நம்ம உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்து அனுப்பிச்சிடுவோம். இதை தொடர்ந்து நம்மளுடைய கிளாஸஸ் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் போகும். இதில் மோஸ்ட்லி உங்களுக்கு என்ன ஏற்பட்ட சந்தேகங்கள், உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அதுக்கான சொல்யூஷன்ஸை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக நம்ம அன்றைக்கி என்ன சொல்லித்தர போகிறோமோ அதோட விஷயங்கள் எல்லாமே போகும். ஆக இதோடைய மெயினான நோக்கம் என்னென்னா மக்களை அரசியல்படுத்துறது தான். அவங்களுக்கான அடிப்படை விழிப்புணர்வு நம்ம அவங்ககிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்களே பூர்த்தி பண்ணிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை தான். ஆகையால் இந்த பயிற்சியானது முழுக்க முழுக்க மக்களை அதிகாரப்படுத்துறதும் அதிகார பரவலாக்கம் பண்ணுறதும் இது மாதிரியான விஷயங்களை மையப்படுத்தியான பயிற்சியாக இது இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு 9087802435 நம்பரை கால் பண்ணுங்கள். மகிழ்ச்சி, நன்றி.